வணக்கம். சிகரத்தின் செய்திகளோடு.
சீமெந்துக்கான செஸ் வரியை குறைப்பதற்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிதி அமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கமைய இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 1 கிலோகிராம் சீமேந்து 1 ரூபாயால் குறைவடைவதுடன் ஒரு மூடை சீமேந்தின் விலை 100 ரூபாயால் குறைவதாக நிதி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீமேந்தின் விலை நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு அண்மையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை அரசாங்க நிதி பற்றிய குழுவில் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட 4 ஒழுங்கு விதிகளில் 3 ஒழுங்கு விதிகளும் கட்டளை ஒன்றுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட உள்ளது. 2025 ஜனவரி மாதம் முதல் எதிர்வரும் ஜூன் மாதம் வரையான 6 மாத கால பகுதிக்கு தற்போது நடைமுறையிலுள்ள மின்கட்டண நடைமுறையை அவ்வாறே முன்னெடுத்து செல்ல மின்சார சபை யோசனை முன்வைத்துள்ளது. இந்த யோசனை தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் திகதியிலிருந்து 9 மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் மக்கள் கருத்து கணிப்புகளை முன்னெடுக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த கருத்து கணிப்புகள் கடந்த 10ஆம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. இதன்போது மின் கட்டணத்தை 20 தொடக்கம் 30% குறைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிகிரியாவிற்கு சுற்றுலா சென்ற வெளிநாட்டு பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவர் சிகிரியாவிற்கு நேற்று சுற்றுலா சென்றிருந்த போது ஏற்பட்ட திடீர் மாரடைப்பினால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து அவர் கீரிமலை கிம்பிஷத் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் செக் குடியரசைச் சேர்ந்த 54 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டிக்டாக் எனப்படும் செயலி உலகளாவிய ரீதியில் பிரபலமாக இருந்த நிலையில் இந்தியா உட்பட பல நாடுகள் அதனை தடை செய்தன. இந்நிலையில் அமெரிக்காவிலும் சமீபத்தில் இந்த செயலிக்கு தடை விதிக்கப்பட்டது. சீனாவை சேர்ந்த பைட்டான்ஸ் என்ற நிறுவனத்தின் இந்த செயலி தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக தடை செய்யப்பட்டதாக பல நாடுகள் அறிவித்தன. குறிப்பாக அமெரிக்காவில் மட்டும் இந்த செயலியை 17 கோடிக்கு அதிகமானோர் பயன்படுத்தி வந்த நிலையில் தடை விதிக்கப்பட்டது. இந்த தடையை நீக்க சீன அரசு முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் எலான் மஸ்க் அவர்களிடம் டிக்டாக் நிறுவனத்தை ஒப்படைக்க சீன அரசு முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.